தோழி சுகுமாரி Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திரங்களில் வந்து அதோடைய கிரீடமே காயத்ரி மந்திரம் தான். எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது, அதோடைய கிரீடம் வந்து காயத்ரி மந்திரம். அதோடைய மகிமையை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மந்திரத்தை பற்றி சொல்ல போகிறோம். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தஸ்யவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தஸ்யவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். இப்போ அதோடைய பொருளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு இந்த மந்திரம் சொல்கிற போது நமக்கு ஏற்படுற அதிர்வுகள் வந்து உடலில் 24 சுரப்பிகளை ஊக்குவிக்கிறது. இந்த மந்திரம் சொல்கிறதுனால நம்மளுடைய 24 சுரப்பிகள் வந்து ஊக்குவிக்கப்படுறது. இதோடைய பொருள்னு பார்த்தோம்னா, காயத்ரி மந்திரத்தை சொல்ல பொருள் வந்து உயர்ந்த அறிவு சக்தி அளித்து அறியாமையை நீக்க வேண்டும் என்பதாகும். இதோடைய பொருள் வந்து என்னென்னா, உயர்ந்த அறிவு சக்தி அளித்து அறியாமையை நீக்கிறது தான் இதோடைய பொருள், முக்கியமான பொருள். நமக்கு வந்து உயர்ந்த அறிவை கொடுக்கறது. நான் காயத்ரி மந்திரம் வந்து வேதத்துடைய சாரம். இது வந்து வேதத்துடைய சாரம் தான் காயத்ரி மந்திரம். இதை வந்து எல்லாருமே சொல்லலாம். இதை சொல்கிறதுனால இருதயம் வந்து சுத்தமாக இருக்குது. தீய எண்ணங்கள், கவலைகள் எல்லாம் நீங்கிறது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் வந்து திறமையாக படிப்பார்கள். பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொன்னாக்கா நல்லா அவங்கள படிப்பாங்க, அவங்க படிப்பு நல்லா வரும். இதோடைய பலன்கள்னு பார்த்தோம்னா, கம்பீர தோற்றம், தரமான பேச்சு, வறுமை குறைகள் எல்லாம் நீங்கி போயிடும். அப்புறம் நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டம் உருவாகும். கண்ணில் அறிவு தெரிதல், அபாயம், தேவையற்ற சூழ்நிலை எல்லாம் நீங்கும். நரம்புகளும் சுரப்பிகளும் ஊக்குவிக்கப்படும்.
அமைதி உண்டாகும். நற்செயல்களில் ஈடுபடுவர். காந்த சக்தி உருவாகும். வாழ்க்கையில் தடை நீங்கும். மூளையை பிரகாசிக்க செய்யும். உள்ளுணர்வை தெளிவாக்கும். உயர் உண்மைகள் தெரிய வரும். ஸ்லோகத்தை வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தேன்னா குழந்தைகள் வந்து இப்போ பள்ளியில் வந்து அந்த கல்வி வந்து நல்ல அறிவு வரும். நல்ல முதல் மாணவர்களாக வருவாங்க படிப்பில். அவங்களுக்கு வந்து நல்ல தேஜஸ் வரும். அவங்க அறிவொளி வந்து அவங்களுக்கு நல்ல இது ஏற்படும். நீங்கள் வந்து இதை வந்து டெய்லி அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு வந்து தீய சக்தியெல்லாம் நம்ம வீட்டில் அண்டாது. எப்போவுமே நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அதனால் இது வந்து தினம் முடிஞ்ச வரைக்கும் சின்ன குழந்தைங்க எல்லாருமே 80 வயசு ஆனவங்களும் சொல்லலாம், 7 வயசு ஆனவங்களும் சொல்லலாம். அதுக்கு வயது வரம்பே கிடையாது. எல்லாருமே சொல்லலாம். எவ்வளோ எவ்வளோ வேணால் சொல்லலாம். எவ்வளோ முடியுமோ நம்மளால் முடிஞ்சது சொல்லிகிட்டு இருக்கலாம். அப்படி சொல்ல முடியல, ரொம்ப என்னால் முடியல, வயசாகிடுச்சு, என்னால் சொல்ல முடியலன்னாக்கா அவள் வந்து இந்த சாண்டிங் பாக்ஸ் இருக்குது. அந்த சாண்டிங் பாக்ஸ் போட்டு அந்த ஸ்லோகத்தை கேட்டாலே போதும். அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வைப்ரேஷன் கிடைக்கிறது. அது வீட்டில் 24 மணி நேரம் ஒழிச்சுட்டே இருந்தால் நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ காயத்ரி மந்திரம் சொல்கிறாலோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் வாழ்க்கையில். நான் கூறியதில் ஏதேனும் குறைகளோ தவறுகளோ இருந்தால் அதை மன்னித்து அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இதை முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை வந்து அடுத்த பதிவில் நான் வந்து திரும்ப ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். உங்கள் தோழி சுகுமாரி. நன்றி, வணக்கம்.